வேலை இருந்தால் கொடுப்பாங்க, வேலை இல்லைன்னா வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க.
மழை பெஞ்சால் பாதிப்பு தான். ஆனால் அந்த பாதிப்புக்கு அரசாங்கத்தை எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
அரசாங்க தொகைன்னு நாங்கள் வாங்கலை.
ஒரு மழை பெஞ்சதுன்னு சொன்னால் ஒரு வாரம் வேலை இல்லாமல் போயிடும். அந்த நேரத்தில் வந்து அவங்க சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட சூழ்நிலை தான் இருக்குது. குஜராத்லேருந்து இறக்குமதி பண்ணும்போது இங்கே உள்ள தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு தான், முதலாளிகளுக்கும் பாதிப்பு தான்.
அதிமுக ஆட்சியில முக்கியமான தொழிலா இருந்தது தூத்துக்குடி உப்பு உற்பத்தி தொழில். இப்போ திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா உப்பு குஜராத்ல இருந்து தூத்துக்குடி துறைமுகத்துக்கு வந்து இறங்குது.
இப்படி உற்பத்தி குறைவுன்னா உப்பு இல்லாத பட்சத்துக்கு குஜராத்லேருந்து சில முதலாளிகள் வந்து நேரடியாக அங்கே கொள்முதல் பண்ணி அதை வந்து விற்பனைக்கு கொண்டு வர்றதுனால விலை கொஞ்சம் பரவாயில்லாம இருந்தது. இவங்க அதிகமாக இறக்குமதி குஜராத்லேருந்து கொண்டு வந்ததுனால அந்த விலை விழுந்துட்டு இப்போ வந்து டன்னு வந்து 1500லேருந்து 2000 வரைக்கும் போகுது. நாங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தான் இந்த உப்பு எடுப்போம். இது வந்து சாப்பாட்டு உப்பு. தூத்துக்குடி உப்பு வந்து சாப்பாட்டுக்குன்னு ஒரு ஸ்பெஷல். நான் வாரம் ஒரு முறை தான் எடுப்போம். அவங்க வந்து மாதத்துக்கு ஒரு முறை எடுக்கும்போது அதில் அந்த மெக்னீசியம், கால்சியம் இந்த அளவுகள்லாம் பார்க்கணும். சில நேரத்தில் சாப்பாட்டுக்கு ஒவ்வாமை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். அது வந்து ஃபேக்ட்ரிகளுக்கு உதவும். ஆனால் தூத்துக்குடி உப்பு வந்து நம்ம சாப்பாட்டுக்கு நல்லா தெளிவாக இருக்கும், நல்லாயிருக்கும். அப்படி குஜராத்லேருந்து இறக்குமதி பண்ணும்போது இங்கே உள்ள தொழிலாளர்களுக்கும் பாதிப்பு தான், முதலாளிகளுக்கும் பாதிப்பு தான்.
திமுக ஆட்சியில உப்பு உற்பத்தியை ஆட்சியாளர்கள் கண்டுக்கவே இல்லை. அதுக்கு தூத்துக்குடியில அமைச்சரா இருக்கும் கீதா ஜீவனும் ஒரு காரணம்னு சொல்றாங்க. திமுக எம்பி கனிமொழிக்கு பினாமி போல இருக்கும் மேயர் ஜெகனும் ஜெகனின் சகோதரி கீதா ஜீவனும் சேர்ந்து உப்பு கம்பெனி ஆரம்பிச்சிருக்காங்களாம். கீதா ஜீவன் மகன் பேர்ல மகிழ் உப்பு கம்பெனி, நிலா உப்பு கம்பெனி ஆரம்பிச்சு அதுக்கு மட்டுமே வேலை செய்யறதால உப்பு உற்பத்தியாளர்களையும் உப்பள தொழிலாளர்களையும் கண்டுக்கலைன்னு சொல்றாங்க.
வேலை இருந்தால் கொடுப்பாங்க, வேலை இல்லைன்னா வீட்டுக்கு போக சொல்லிடுவாங்க. ஆனால் மழையில் பெஞ்சதுனால நாங்கள் வேலை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் தொழில் இல்லாமல் கஷ்டம் தான் படுதோம். கஷ்டப்பட்டாலும் யார்கிட்ட போய் சொன்னாலும் 10 5 கேட்டாலும் முன்னாடி யாரும் கேட்டால் கொடுப்பாங்க. இப்போ யார்கிட்ட 10 15 கேட்டால் கொடுக்க மாட்டேங்காங்க.
அந்த தொழிலில் வந்து 590 ரூபா பொம்பளை ஆளுக்கு, ஆம்பளை ஆளுக்கு 600 ரூபா கொடுக்காங்க. காலையில் 3 மணிக்கும் வந்தவங்க 8 மணிக்குள்ளே வாரிட்டு போகிறவங்க இருப்பாங்க. செம்மந்தா வந்து பெட்டி கணக்கு 130 பெட்டி செம்மந்தாங்க 590 ரூபா பொம்பளை ஆளுக்கு, ஆம்பளை ஆளுக்கு 600 ரூபா சம்பளம் கொடுக்காங்க.
தூத்துக்குடியில உற்பத்தி செய்யப்படும் உப்பு இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களுக்கு மட்டுமின்றி வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுது. கோடிக்கணக்கில் அந்நிய செலாவணியும் உப்பு உற்பத்தி தொழில் மூலம் அரசுக்கு வருமானமா கிடைக்குது. ஆனா திமுக அரசோட உதவி மக்களுக்கு கிடைக்கலன்னு சொல்றாங்க உப்பு உற்பத்தி தொழிலாளர்கள்.
என்னமோ எங்களுக்கு சில நேரம் 5000 ரூபா கொடுத்துன்னு சொல்கிறாங்க, எங்களுக்கு வரல அது. அதனால அரசாங்க தொகைன்னு நாங்கள் வாங்கலை. இப்போ இந்த நில வாரியத்தில் கொடுக்கறதுனால ஒரு 1000 ரூபா மாதம் கொடுப்பாங்க.
குறைந்தபட்ச ஊதியம் இல்லாம எதிர்கால பணபலனோ அடிப்படை வசதிகளோ இல்லாத சூழ்நிலையில தான் உப்பளத்துல மக்கள் வேலை செய்யறாங்க.
வருஷத்துல 3 மாசத்துக்கு மேல வேலை இருக்காது. மழைக்காலத்துல உப்பளத்து தொழில் நடக்காது. வேலை இல்லாத காலத்துக்கு திமுக அரசு கொடுக்கிற நிவாரண நிதியும் போதுமானதா இல்ல. எல்லாருக்கும் கிடைக்கிறதும் இல்ல. நலவாரியம் மூலமா பிள்ளைங்க படிப்புக்கும் வேலை வாய்ப்புக்கும் உதவிகள் செய்யறதுக்கு திமுக ஆட்சியில அக்கறை இல்ல. இதையெல்லாம் மாத்தணும், உப்பு உற்பத்தி தொழிலுக்கு நல்ல வழி காட்டணும்னு கோரிக்கை வைக்கிறாங்க தூத்துக்குடி மக்கள்.
மழை பெஞ்சதுனால 2 நாள் வார்முல் இருக்காது, என்ன புரொடெக்ஷன் இருக்காது. அதனால் 2 நாள் கழித்து தான் அதுக்கப்புறம் உற்பத்தி ஆக முடியும். தூத்தல் விழுந்தால் மறுபடியும் நாள் ஆகும்.
மழை பெஞ்சால் பாதிப்பு தான். ஆனால் அந்த பாதிப்புக்கு அரசாங்கத்தில் எதுவும் எதிர்பார்க்க முடியாது.
கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் இல்லை மேக்ஸிமம் 6 மணி நேரம் அந்த வேலை இருக்கும். ஆனால் ஒரு 8 மாத காலம்தான் அந்த வேலை இருக்கும். ஒரு 4 மாதம் மழை நேரங்களில் அந்த வேலை இருக்காது. அது கோடையிலையும் அடிக்கடி மழை பெஞ்சிருது. ஒரு மழை பெஞ்சதுன்னு சொன்னால் ஒரு வாரம் வேலை இல்லாமல் போயிடும். அந்த நேரத்தில் வந்து அவங்க சாப்பாட்டுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்ட சூழ்நிலை தான் இருக்குது. மழை நேரத்தில் வந்து அந்த இது இப்போ கொடுக்கணும். நிவாரணம் மாதிரி ஒரு இது கொடுக்கலாம். விவசாயிங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லையா, விவசாயிங்களுக்கு அழிஞ்சிருந்தாங்க. ரெண்டாவது இன்சூரன்ஸ் பண்ணுறாங்க, அதன் மூலமாக கொஞ்சம் வருது. இதில் வந்து அந்த மாதிரி இன்சூரன்ஸோ எதுவும் இல்லை. அவங்க அந்த மழை நேரத்துக்கு வந்து ஏதாவது உதவி செய்யலாம்.
ரேஷன் கடையில் போய் அரிசி கேட்டாலுமே அரிசி அங்கே 10 ரூபாங்காங்க. சாப்பாட்டுக்கு இல்லையா, கூப்பனில் கூப்பன் கிடையாது கொடுங்கன்னா, ஆஹா 10 ரூபாங்க, 10 ரூபா ஒரு கிலோ 10 ரூபாங்காங்க. அவங்ககிட்ட அடிப்படையிலலாம் வாங்க வேண்டியிருக்கு. கேட்டு ரொம்ப கெஞ்சி ரொம்ப தலக மட்டமாக தான் இருந்து கேட்குங்க. எனக்கு பார்த்தா கூப்பனு ரேஷன் ரேசு ஓசிக்கு போடுறாங்க. இங்கே துட்டு தான் இது விற்றுக்கிட்டு இருக்காங்க.
ரேஷன் கடையில் காசு வாங்குறாங்களா?
ஆமாம் ஆமாம். அதுவும் சாப்பாட்டுக்கு உண்டான அரிசி போடுறது கிடையாது. இந்த குண்டு அரிசி சாப்பிட ருசி இல்லாத அரிசியை தான் போடுறாங்க. சாப்பிட முடியல, வைக்க முடியல. அவங்க அவங்க வேலை தான் பார்க்காங்க. இவன் என்ன சொல்கிறான், நம்ம என்ன கேட்குது அப்படிங்கிறாங்க அங்கே.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.